To Madurai Ammachi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுலைமான் டீ, அதுக்கப்புறம் சோள மாவில் இட்லி பணியாரம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அந்த சோள மாவு இட்லிக்கு எவ்வளோ அரிசி எவ்வளோ உளுந்து தேவைன்னு சொல்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே வந்துடலாம் வீடியோவில். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுலைமான் டீ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க டீ போட ஆரம்பிச்சிடலாம். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம இட்லி மாவு எப்படி தயாரிக்குன்னு பார்க்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அதை இடித்து எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கவும் நம்ம தட்டி வச்சுருக்க இந்த இஞ்சி, பட்டை, ஏலக்காயை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அது வெந்துடட்டும். நல்லா வெந்து வரும்போது ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கலாம். அதில் நான் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். ஜீனியெல்லாம் சேர்க்காதீங்க, நாட்டு சக்கரை இல்லாட்டினா வெல்லம் சேர்த்துக்கோங்க. கொதித்தது போதும், இறக்கி வடிகட்டி எடுத்துக்கலாம். சுலைமான் டீ ரெடி ஆயிடுச்சு. ஃபில்டர் பண்ண டீயை ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு அரை லெமன் புளிஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டீ குடிச்சு பாருங்களேன். இந்த டீ காலையில் எந்திரிச்சோன்னே குடிச்சு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரீஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது நல்லா டெய்லி இதை நீங்கள் சாப்பிட்லாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணு கலந்தனால உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. டாக்டர் சிவகுமார் சார் பொண்ணு கல்யாணத்தில் இதை எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிட்டாங்களாம். 2-3 தடவை வாங்கி குடிச்சிருக்காங்க. அந்தளவுக்கு இது ஃபேமஸ் ஆயிடுச்சு இந்த மாதிரி டீ. இதை நீங்களும் நான் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவாக போடுறேன். சுலைமான் டீ ரெடி ஆயிடுச்சு. குடிச்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். அடுத்து மாவு ரெடி பண்ணிடலாம். சோளம் இந்த டம்ளர் அளவு 2 டம்ளர் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருவோம். சிறுதானியம்னு எடுத்துக்கிட்டாலே மண் தூசி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா சுத்தமாக 2-3 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு குறைஞ்சது 4 மணி நேரம் இல்லை ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சிடணும். அப்போ தான் நல்லா ஊறி வரும். இதை நல்லா களைஞ்சி எடுத்து நான் ஊற வச்சிடுறேன். 2 டம்ளர் சோளம்னா 1 டம்ளர் அரிசி எடுத்தால் போதும். இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். அதையும் இதோடய போட்டு நல்லா களைஞ்சிட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். 2 டம்ளர் சோளம், 1 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் உளுந்து, அதையுமே நல்லா களைஞ்சி ஊற வச்சுருவோம். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். நல்லா உளுந்து வெந்தயம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இது 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட்டிக்கலாம். உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சியில் கொடுத்து நல்லா உங்கள்கிட்ட ஒரு ஆட்டு உரல் இருந்துச்சுன்னா ஆட்டிக்கோங்க. நான் வந்து மிக்சியில் தான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உளுந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அரிசி நல்லா ஊறிடுச்சு, அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம்.
அரிசி மாவை அந்த உளுந்து மாவோட கலந்துக்கலாம். நைஸாக அரைச்சிடக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு தான் நெரு நெருன்னு தான் அரைக்கணும். இந்த
மாவில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 4 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுருவோம். ரொம்ப நைஸாக ஆட்டிடக்கூடாது, இட்லி பதத்துக்கு தான் ஆட்டிடணும். மூடி வச்சுட்டு 4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மாவு நல்லா புளிச்சிருச்சு. இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவில் கொஞ்சம் தனியாக எடுத்துகிட்டு இட்லி ஊற்றிக்கலாம். 10 நிமிஷம் வெந்துடட்டும், மூடி வச்சுருவோம். இந்த சோள மாவில் பணியாரம் மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாமே நல்லா செய்யலாம். ஆனால் இட்லி பதத்தில் தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதை பணியாரத்துக்கு ஊற்றிக்கலாம். தோசை மாவு ஊற்றும் போது மட்டும் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி தோசை மாவு பதத்துக்கு ஊற்றிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கலரும் மாறாது, ஒயிட்டாக தான் இருக்கும். இது சோளம்னால ஒயிட்டாக தான் இருக்கும். இட்லி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம சாதாரண அரிசி மாவில் செய்கிறத விட இதில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கு நல்லா தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன் நான், பால் ஊற்றி அரைச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த சட்னிக்கும் அது இட்லிக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. அடுத்து பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்துடட்டும். கடலப்பருப்பு முந்திரி பருப்பு எது இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பாதாம் பருப்பு போடுறேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருவோம். கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி, எல்லாமே நல்லா வதங்கிடட்டும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சோள மாவுக்கு இந்த மாதிரி வதக்கி போட்டிங்கன்னா, நிலக்கடலை போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். போட்டு பணியாரம் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்லா ஹெல்த்தியானதும் கூட, பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சோள பணியாரம்லாம் பெஸ்ட்டு. இது ரங்கராஜன் ரெசிபி. நல்லா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் பச்சை மிளகா போட வேண்டாம், கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த காரம் நல்லாயிருக்கும், வேறு டேஸ்ட்டாக இருக்கும். அளவு வதங்கினா போதும். இந்த தாளிப்பை வந்து இந்த மாவில் கலந்துடலாம். நான் இந்த அளவுக்கு தான் மாவு எடுத்திருக்கேன். அதை தாளிப்பை போட்டாச்சு. இப்போ வந்து பணியாரம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பணியார கல்லை வச்சிடலாம். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை விட்டுக்குங்க. நான் இப்போ வந்து கொஞ்சம் எல்லாத்துலேயும் நெய் ஊற்றிக்கிறேன். அன்றைக்கி நெய்யில் தான் ஊற்றுறேன். இப்போ கலந்து வச்சுருக்க மாவை எல்லா குழியிலையும் ஊற்றிக்கலாம். நெய் கூடுதலாக ஊற்றிருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் செவந்து வந்துடட்டும். ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ரெண்டு பேரும் நல்லா செவந்து வரணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. நம்ம அதுவும் போக இது வந்து சோளம் வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. சோளம், ராகி இதெல்லாம் நல்லா செய்யலாம். பணியாரம், தோசை எல்லாமே நல்லா முருகலாக செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ஆரோக்கியம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதில் நீங்கள் வெல்லம் காய்ச்சி இனிப்பு பணியாரமாக கூட செய்யலாம். நல்லா சிவந்து வர்ற மாதிரி ரெண்டு பேரும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
நல்லா செவந்து வந்துருச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் ஊற்றி எடுத்து உங்களுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிடுங்க. மீதியை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு மறுநாள் காலையில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். கார சட்னி நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். நான் வந்து கார சட்னியும் செய்கிறேன், தேங்காய் சட்னியும் செய்ய போகிறேன். ரெண்டாவது பேட்ச் நான் ஊற்றிட்டேன், அதையும் நான் திருப்பி விட்றேன். இந்த பேட்சும் ரெடி ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். சோள பணியாரம் ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.